வணக்கம். 2025ல என்டர் ஆயிட்டோம். சில பேருக்கு வந்து 2024 வந்து சிறப்பான ஒரு இயரா இல்லாம இருக்கும்னு நினைச்சிருப்பாங்க. அவங்க எல்லாருக்குமே ஒரு சின்ன சின்ன விஷயங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா ஒரு சின்ன ஒரு கதை சொல்லலாம்னு பார்த்தாங்க. ஒரு கோயில்ல நடக்கிற கதை. படிக்கட்டும் நம்ம கடவுளும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்கன்னா, இந்த படிக்கட்டு என்ன சொல்லுது, நானும் கல்லு தான் நீயும் கல்லு தான், உனக்கு ஏன் வந்து டெய்லியும் வந்துட்டு அபிஷேகம் நடக்குது, பூஜை நடக்குது, எல்லாரும் வர்றாங்க, வழிபடுறாங்க, ஆனா என்ன வந்து காலால மிதிச்சுட்டு போறாங்க, என்ன இது நியாயம், நீயும் கல்லுதான் நானும் கல்லுதான்னு படிக்கட்டு வந்துட்டு நம்ம கடவுளை பார்த்து கேக்குறாங்க. அப்போ கடவுள் வந்து என்ன சொன்னாருன்னா, நல்லா புரிஞ்சுக்கோ, நீயும் கல்லுதான் நானும் கல்லுதான், ஆனா என்ன விஷயம் பார்த்தேன்னா உனக்கும் எனக்கும் இருக்க டிஃபரன்ஸ் என்ன வந்துட்டு ஒரு சிற்பி வந்துட்டு செதுக்கும் போது அந்த வலியை தாங்கி அவர் என்ன உருவத்துக்கு என்ன மாத்தணும்னு நினைக்கிறாரோ அந்த உருவத்துக்கு மாகுற வரைக்கும் நான் என்னோட வலியை தாங்கிக்கிட்டேன். அதாலதான் வந்துட்டு என்ன வந்து கடவுளா கும்பிடுறாங்க. ஆனா நீ வந்துட்டு அந்த வலியை தாங்கவே முடியாததால நீ இன்னும் படிக்கட்டாவே இருக்க அப்படின்னு சொல்றாங்கங்க. இது வந்து இந்த ஸ்டோரியில என்ன புரியுதுன்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயம் நம்ம அடையணும்னா நம்ம அந்த வலிகளை தாங்கிக்கணும். ஒரே நாள்ல வெற்றி வந்துடாதுங்க. கண்டிப்பா இந்த வருஷம் நம்ம எல்லாருக்குமே ஒரு சிறந்த வருஷமா இருக்கும். அதே மாதிரி உங்க முயற்சியை கைவிட்டுறாதீங்க, நேரா செல்லுங்க. நன்றி, வணக்கம்.